அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தாருல் இக்லாஸ் சித்திக்கியா அரபிக்கல்லினுடைய இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்கண் நன்றியை கூறியவனாக, இந்த மேடையில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களே, சமுதாய புரவலர்களே, இங்கு திரளாக வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, எங்கள் தாருல் இக்லாஸ் சித்திக் அரபிக்கல்லினுடைய சித்திக்கா அரபிக்கல்லினுடைய நிர்வாகிகளே மற்றும் இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்களே, கல்லூரியினுடைய ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த தாருல் இக்லாஸ் சித்திக்கியா அரபிக்கல்லினுடைய தலைவர் என்ற முறையிலே முதற்கண் இந்த கல்லூரி படித்த மார்க்க அறிஞர்கள் சனது பெறக்கூடிய இந்த ஆலிம்களுக்கு முதற்கண் எங்களுடைய கல்லூரியின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய அந்த திறமையை நீங்கள், உங்களுடைய பேச்சு திறமையை நீங்கள் அருமையான முறையில் காண்பித்தீர்கள். முக்கியமாக உருது பேசிய சகோதரர், எனக்கு உருது தெரியாது, ஆனால் அதற்கு பிறகு பெரிய ஆங்கிலத்தில் பேசிய நம்முடைய சகோதரர் மற்றும் தமிழில் பேசிய சகோதரர்கள் மிக அருமையாக உங்களுடைய அந்த பேச்சு திறமையை காண்பித்தீர்கள். முக்கியமாக அந்த ஆங்கிலத்தில் பேசிய சகோதரர் மிக அருமையாக பேசினார். அவங்க பேர் என்ன பேர்? முகமது ஹுசைன் ஹுனைன். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா அருமையாக பேசினார். ரொம்ப கான்ஃபிடன்ஸாகவும் ரொம்ப நம்பிக்கையாகவும் அருமையாகவும் அந்த ஃப்ளோ இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த ஆங்கில ஃப்ளோ ரொம்ப அருமையாக இருந்தது. பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த வகையிலே நாங்கள் நிர்வாகிகள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம். எனக்கு முன்னால் பேசிய மார்க்க அறிஞர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவை மிக அறிவாக, மிக தெளிவாகவும் பொருத்தமாக சொல்லிட்டாங்க. ரொம்ப சொல்லிட்டாங்க, எல்லாம் புரிஞ்சுட்டு நினைக்கிறேன் உங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அளவுக்கு விளக்கமாக சொல்லிவிட்டார்கள். எனக்கு பிறகும் இன்று மேலும் மூன்று பெரிய மூத்த அறிஞர்கள் பேச இருக்கின்றார்கள். இந்த இடைவெளியில் இங்கு குறிப்பிக்கப்பட்ட நேரம் என்ன, 11:25 டு 11:35 எனக்காக குறிக்கப்பட்ட நேரம் 11:25 டு 11:35. இப்போ வந்து 12:15 ஆரம்பிட்டு இருக்கு. ஏற்கனவே கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் லேட்டில் உட்காந்துருக்கோம். ப்ரோக்ராம் முடியக்கூடிய நேரம் வந்து 1:55. அதில் எல்லாம் பொறுமையாக 2:30 தான் சாப்பாடு, இன்னைக்கு 2:30 தான் சாப்பாடு. சில பொறுமையாக இருந்து நம்முடைய இந்த விழா சிறப்பாக முடிவதற்கு நாங்கள் எல்லாம் தயாராக be prepared for the program. அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்க சொன்ன மாதிரி என்னுடைய முன்னாள் பேச்சாளர் எங்களுடைய மக்கா மஸ்ஜிதினுடைய இமாம் அவர்கள் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க. 3 விஷயம். என்ன விஷயம் சொன்னாங்க? 3 விஷயம். முதல்ல சொன்னாங்க, இமாம்களுடைய சேவை வந்து தவறாக கணக்கிடப்படுகின்றது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதானே? அவங்களுக்கு நான் பதில் சொல்றேன், அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. உங்களுடைய இமாம்களுடைய சேவை மதிக்கப்படுகின்றது, கண்ணியமா. ஏன்னா நாங்கெல்லாம் வளர்ந்து இன்னைக்கு எனக்கு 69 வயசு. இன்னைக்கு ஒரு அருமையான பிராக்டிக்கல் முஸ்லீமா இருக்க காரணமே நம்முடைய இமாம்கள் தான். சின்ன வயதிலிருந்து, சிறு வயதிலிருந்து பள்ளிவாசல் சென்று அவர்களிடம், அந்த இமாம்களிடம் படித்த படிப்பு, அவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அந்த பேச்சிய பெருரை, அந்த மிம்பர் படியில் இருக்கிற சிறப்புரை, பேருரை, அதையெல்லாம் கேட்டுதான் நம்ம எல்லாமே உலகம் முழுதும் எல்லா முஸ்லீம்களும் இன்னைக்கு வந்து முழு முஸ்லீம்களாக பிராக்டிக்கல் முஸ்லீமாக இருப்பது காரணமே இமாம்கள் செய்யக்கூடிய பெரும் சேவை தான். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, டவுட்டும் கிடையாது. எல்லா விஷயங்களும் எல்லா சேவை என்று சொன்னால், இப்போ நான் தொழில் செய்கிறேன், ப்ரொஃபஷனல் கொரி நடத்திட்டு இருக்கேன், ஸ்கூல் நடத்துகிறேன், 100% பெர்ஃபெக்டாக எந்த ஒரு பணியாளர் இருக்க முடியாது. 100 பேர் இருந்தால் ஒருத்தர் 2 பேர் வீக்காக தான் இருப்பாங்க. அது மாதிரி இப்போ நான் கொரியர் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் டாக்குமெண்ட் அகில இந்தியாவில் டெலிவரி பண்ணுறோம். அதில் ஒரு 10 டாக்குமெண்ட்டு 20 டாக்குமெண்ட் டெலிவரி ஆகாம தான் இருக்கும். அது 100 1000. ஆனால் எங்களை போட்டு கிளி கிளியும் கிழிப்பாங்க பாருங்க. அந்த சோசியல் மீடியாவில் கிளிகளையும் கிழிப்பாங்க. ப்ரொஃபஷனல் கொரியரா நீங்கள் ஒரு ஏமாத்து கொரியர், நீங்கள் வந்து ஃப்ராடு அப்படின்னு கிளியும் கிழிப்பாங்க. இப்போ உங்களுக்கு சோசியல் மீடியா தெரியும், ரொம்ப அதாவது அந்த பிளாட்ஃபார்மில் கண்டது கட்டிதான் பேசலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் இருக்கின்றோம். எனவே பிடிக்க அவங்க சொல்லிட்டாங்க, அறிவினர்கள், நிறைய வார்த்தைகள் சொன்னீங்க, அறிவினர்கள், மோசமானவர்கள், இப்படிப்பட்ட பலவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சேவை பிடிக்காது. அல்லது அதில் வந்து பண்ணக்கூடிய சில செயல்களை வந்து உங்களை அட்டாக் பண்ணணும், உங்களை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய சேவைகள் இருக்கின்றது. அடுத்து சொன்னாங்க, உங்களுக்கு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இல்லை ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அதான் ரெண்டாவது, நீங்கள் இந்த பட்ட படிப்பானது நீங்கள் முடித்து விட்டதற்கான படிப்பு முடிந்து விட்டது. அதாவது இந்த பட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து பட்டம் முடிந்து விட்டது, அதாவது படிப்பு முடித்து நினைக்காதீர்கள், தொடர்ந்து படிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் இது ஒரு முக்கியமான ஒரு அருமையான ஒரு அறிவுரை. அருமையான அவங்க வந்து ஸ்லாகித்து சொன்னாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசும்போது, நான் படித்ததன் மூலமாகத்தான் படித்து தொடர்ந்து படிப்பதன் மூலமாக தான் என்னுடைய அந்த முன்னேற்றமும் அறிவும் இருந்ததுன்னு சொன்னாங்க.
இது வந்து எல்லாருடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் யாரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்கள் வாழ்க்கக்கூடிய அவர்கள் பின்பற்றக்கூடிய செயல் வந்து படிப்பு. தொடர்ந்து லேர்னிங் ப்ராசஸ் கண்டினியூஸ் ப்ராசஸ். அதில் don't stop your learning process. அவங்க நிறைய உதாரணம் சொல்லி கொடுத்தாங்க, சரிங்களா? நிறைய உதாரணங்கள் சொல்லி கொடுத்தாங்க. எனவே அதை வந்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். லேர்னிங் ப்ராசஸ்ங்கிறது இறக்கும் வரை படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் உங்களுடைய அறிவு புலப்படும், அறிவு பலப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது நான் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். முக்கியமாக மாணவர்களிடையே நான் பேசியிருக்கின்றேன். நான் பள்ளிக்கூடம் நடப்பதனால் இது போன்ற மாதங்கள் நடப்பதனால் பேசுவேன். பள்ளி அந்த அந்த படிப்பு என்பது அந்த ஒரு பட்டம் என்பது அது வந்து ஒரு டூல் தான், ஒரு கருவி தான். இங்கே படிக்க பெறக்கூடிய அந்த பட்ட படிப்பு வந்து ஒரு கருவி இருக்கின்றது. ஒரு ஒரு உதாரணம், நானும் ஒரு உதாரணம் சொல்கின்றேன். ஒரு மெக்கானிக் இருக்கிற ஒரு டூ வீலர் மெக்கானிக், அவர் நல்ல ஒரு படித்த ஒரு திறமையான மெக்கானிக். அவருக்கு எந்த ஒரு அந்த ஒரு வரக்கூடிய அந்த டூ வீலர் வரக்கூடிய எந்த பிரச்சனையும் வெகு குறைவாக வெகு மிக சீக்கிரமாக கண்டுபிடித்து அதை ரிப்பேர் செய்யக்கூடிய அவ்வளவு ஒரு பெரிய மெக்கானிக்கு. ஆனால் அந்த மெக்கானிக்கு வந்து அதை ரிப்பேர் செய்யறதுக்கு என்ன தேவைப்படுது? என்ன செய்யப்படுது? ஒரு டூலு, ஒரு ஸ்பேனர், அட்லீஸ்ட் ஒரு ஸ்பேனர் இருக்கணும். இந்த ஸ்பேனர் இல்லைன்னா அவரால் அந்த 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 பைக்கை வந்து டூ வீலரை அது கரெக்டாக கலத்தி என்ன பிரச்சனை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. But is super mechanic, very efficient, but he cannot do. அவரால் முடியாது. அந்த ஒரு சின்ன ஒரு டூல் இருந்தால் தான் அந்த அவர் கலத்தி இதில் என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சு சரி பண்ண முடியும். அதே மாதிரி தான் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு வந்து ஒரு டூல் தான். அதன் மூலமாக நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றம் செய்ய வேண்டும், உங்கள் மக்களுக்கு எவ்வாறு நீங்கள் உதவி வரணும்னா அந்த நீங்கள் எப்படி பயன்படுத்த போறீங்க, நீங்கள் படித்த படிப்பை எவ்வாறு பயன்படுத்தி எவ்வாறு யூஸ் பண்ணி மக்களுக்கு அறிவுரை சொல்ல போகிறீர்கள், எவ்வாறு மக்களை வழிநடத்தப் போகிறீர்கள் என்பது முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் உங்களுடைய குவாலிட்டி, கேரக்டர். அது நீங்கள் ஃபெயில் ஆகக்கூடாது. நீங்கள் உங்களையும் நிலைநிறுத்தி உங்களுடைய கேரக்டரையும் சிறப்படுத்தி டிசிப்ளினாக வாழ்ந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் ஃபோக்கஸ்டாக உங்களுடைய இமாம். இப்போ என்னுடைய focus as a business man, I should be efficient in my business. என்னுடைய கஸ்டமர்களை நான் எந்த வகையிலும் அவர்களுக்கு அநீதி இழைக்கக்கூடாது, அவங்களுக்கு திருப்தி வைத்துக் கொண்டிருக்கணும் தான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுக்காக நான் அதை திங்க் பண்ணி தான் பண்ணிட்டு இருப்பேன். நம்முடைய சீமாட்டி வியாபாரத்தினுடைய தலைவர் அவங்களும் எப்படி இந்த ஜவுளி வியாபாரத்தை, இந்த டெக்ஸ்டைல் வியாபாரத்தை எப்படி சிறப்பாக நடக்க வேண்டும், எவ்வாறு குவாலிட்டியான துணிகள் கொடுக்க வேண்டும், குறைந்த விலையில் கொடுக்க வேண்டும், இப்படி பல யுக்திகளை கையாண்டால் தான் அவர்கள் ஒரு சக்சஸ்ஃபுல் வியாபாரியாக இங்கே கூப்பன் கொடுக்க முடியும். அதே போல் தான் நீங்களும் ஒரு சிறந்த இமாமாக, நம்பிக்கை கூட்டக்கூடிய இமாமாக, உங்களுடைய கேரக்டரை நன்றாக சிரம்படுத்தி உங்களுடைய அறிவையும் பெரிதாக்கி இப்படி நீங்கள் தொடர்ந்து இருந்தால்தான், அதாவது கடைசி வரை ரன்னிங் ரேஸ் தொடர்ந்தால்தான் நீங்கள் ஒரு பெரிய நல்ல சிறப்பான இமாமாக இருந்து இந்த முஸ்லீம் சமுதாய மக்களுக்கும் மாற்று மத சகோதரருக்கும் ஒரு லீடராக, ஒரு community leader, only for on Muslims, you should accommodate all the people. அப்படிப்பட்ட ஒரு கம்யூனிட்டிகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அதற்கான எல்லா கிருபைகளும் செய்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய இந்த தலைமையை முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கல்லூரி சிறப்பாக நடைபெறுவதற்காக நாங்கள் எங்களுடைய கமிட்டி நிர்வாகிகள் கடந்த 12 வருடங்களாக 13 வருடங்களாக நாங்கள் பல பிரச்சனை இருந்தாலும் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் அதனையெல்லாம் தாண்டி இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய வெறியோடு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக அந்த இமாம்களும் நாங்களும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியை நடத்த வர வேண்டும். அதற்காக நீங்கள் துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.